Vikravandi தொகுதியில் சட்டவிரோதமாக பொதுமக்களை திமுக அடைத்து வைத்துள்ளதாக கூறி பாமக எம்எல்ஏ தலைமையில் சாலை மறியல் போராட்டம்.
எதுவுமே இல்லை, வந்து நீங்க கூட உக்காந்துருங்க, டீ பிஸ்கட் தரேன், இரநூறுவா காசு கொடுக்குறேன். ஆயிரம் ரூபாய் எப்போ எப்போ சொன்னா எப்போ போட்டுக்கிறேன்? ஆயிரம் ரூபாய் எலெக்ஷன் வர ஆறு மாசத்துக்குள்ள ஆயிரம் ரூபாய் போட்டுட்டு அதை வச்சு இப்ப மேட்டு மேட்டி இட்டு போய் உட்கார வச்சுக்கிறேன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
Villupuram மாவட்டம் vikravandi சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காணை ஒன்றியத்தில் உள்ள கடையம் கிராமத்தில் இன்று மாலை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் ராஜ்யசபா எம்பியுமான அன்புமணி ராமதாஸ் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் அன்புமணியை ஆதரித்து பொதுக்கூட்டம் நடைபெற இருந்தது. இந்த நிலையில் திமுகவை சேர்ந்தவர்கள் வேண்டுமென்றே பொதுக்கூட்டத்தில் பொதுமக்கள் பங்கேற்க கூடாது என்பதற்காக பொதுமக்கள் அனைவரையும் பணம் கொடுத்து வேறொரு பகுதிக்கு அழைத்துச் சென்று சட்டவிரோதமாக அடைத்து வைத்துள்ளதாக கூறியும் அவர்களை உடனடியாக கடையம் கிராமத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கூறியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர் அருள் தலைமையிலான பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட தொண்டர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திமுகவை கண்டித்து அரை மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
காலையில இருந்து சொல்லி வச்சிருந்தோம், சின்ன ஐயா வராங்க வாங்க சொன்னாங்க, வரோம் சொல்லியிருந்தாங்க. நாலு மணி வரைக்கும் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நாலு மணிக்கு மேல இப்ப ஒரு மணி நேரம் மாறிட்டாங்க. வந்து உங்களுக்கு எதுவுமே இல்லை, வந்து நீங்க கூட உக்காந்துருங்க, டீ பிஸ்கட் தரேன், இரநூறுவா காசு கொடுக்குறேன், ஒரு மணி நேரம் கூட உக்காந்துருங்க, அதுக்குள்ள அவங்க போயிடுவாங்க, போனா போறேன் நாங்க திறந்து விட்டுறோம், நீங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழி காட்டாம வராதவங்க எல்லாம் வீட்டை உட்கார வீட்டை உட்காந்துக்கிறவங்க வண்டியில உட்கார வச்சு இட்டு போய் உட்கார வச்சு.
இல்லன்னா என்ன என்ன சொல்றாங்கன்னா,
இல்லைன்னா உனக்கு எங்க ஓட்டு இது எங்க லிஸ்ட்ல தான் வருது, உனக்கு காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல எல்லாம் பாத்துட்டு தான் அப்படியே போயிட்டாங்க.
இல்ல அது மட்டும் இல்லாம இரு, அது மட்டும் இல்லாம இந்த ஏரி வேலை இருக்குல்லங்க, ஏரி வேலையே உனக்கு யாரும் ஏரி வேலை தர மாட்டேன், பைப்பு என்ஆர்ஜிஎஸ் பைப்பு கட் பண்றேன்.
அப்புறம் மேயாளி மேயாளி ஆறு மாசத்துக்கு முன்ன காசு போடுறாங்களா அட்டைக்கு, அந்த காசு வராது அப்படின்னு சொல்லிட்டு இட்டு போய் உட்கார உட்கார வச்சுக்கிறானுங்க.
ஆயிரம் ரூபாய்
ஆயிரம் ரூபாய் எப்போ எப்போ சொன்னா எப்போ போட்டுக்கிறேன்? ஆயிரம் ரூபாய் எலெக்ஷன் வர ஆறு மாசத்துக்குள்ள ஆயிரம் ரூபாய் போட்டுட்டு அதை வச்சு இப்ப மேட்டு மேட்டி இட்டு போய் உட்கார வச்சுக்கிறாங்க.
எவ்வளவு நேரமா எவ்வளவு பேர் உட்கார வச்சிருப்பாங்க உள்ள?
நாங்க பார்க்கல, அவங்க கூட்டம் பார்த்து பார்த்துட்டு நாங்க அங்க நாங்க இப்போ ரெண்டு மணி தூரத்துல இருந்து வந்துக்கிறோம். அவங்க இட்டு மாத்த பார்க்காத அங்க அங்க உட்காந்து கட்டி நான் போய் நிறைய உட்காந்துருக்கோம். நாங்க வந்துட்டோம்.
இவங்களையும் இழுத்துட்டு சார் இங்க இருக்கிற பெண்களையும் இழுத்துட்டு போறதுக்கு பார்த்தாங்க, ஆமா.
அங்க நாங்க அங்கிருந்து தான் வரோம். நாங்க மூணே பேர் தான் அந்த ஊர்ல இருந்து மூணே பேர் தான் வந்துக்கிறோம் சார். மீதி பேர் பொம்னாட்டி பூரா கொண்டு போய் வீட்டுல உட்கார வச்சுக்கிறாங்க. மூணே பேர் தான் நாங்க வந்துக்கிறோம். நாங்க மட்டும் இங்க உட்காந்து வந்து ரெண்டு பேரும் எடையை உட்காந்து நின்னுக்கிறாங்க.
சார். இப்ப இங்க இருந்து கடத்திட்டு போய் திருக்கோயிலூர் தொகுதியில குறைச்சு மண்டபம் இருக்கு.
சொல்றாங்க, நான் போறேங்க, நாங்க போறோங்க சொல்லிட்டே போறாங்க. எங்களை விட மாட்டாங்க, காசு கொடுக்குறோம், அதெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. எங்க கொண்டு அவங்க கிட்ட தான் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.